வளமாய் விடிந்த வியாழன் காலை பொழுதுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. மணத்தக்காளி கீரை வாய் புண்களையும் குடல் புண்களையும் குணப்படுத்தும். உங்கள் உடல் புண்களுக்கு மட்டுமல்ல, மனப்புண்களுக்கும் மா மருந்தாய் அமைவதுதான் நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சமே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஜோதிடம் குறித்த மிக தெளிவான விளக்கங்களை பகிர்ந்துக்கிறதுக்காகவே இங்க வருகை தந்திருக்காரு டாக்டர் பேராசிரியர் பஞ்சநாதன் அவர்கள். உங்களுடைய சந்தேகங்களையும் நீங்க எங்கள் கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ண வேண்டிய எண்கள் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது ஐந்து ஆறு ஐந்து. வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் ப்ரொஃபசர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், பொதுவா சொல்லுவாங்க கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க சார். நாங்க எல்லாம் ரொம்ப விரும்பி ஆசைப்படுற விஷயங்கள் நிறைவேற ஒரு வழி சொல்லுங்க சார்.
மா மகாகவி பாரதியுடைய பாடலோடு ஆரம்பிச்சிருக்கீங்கம்மா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கனவு மெய்ப்பட வேண்டும். எவ்வளவோ வாழ்க்கை கனவுகள் இயக்கங்கள் இருக்கு. நாம வந்து நிறைய உழைக்கிறோமே, வாழ்க்கையில முன்னேற முடியலையே, நான் நினைத்தது நிறைவேற மாட்டேங்குதே, நான் என்ன செய்யறது, உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன், ஆனால் உயர்வு என்னை வந்து சேரணுமே அப்படிங்கிற அந்த கனவு அது மெய்ப்படணும் அப்படின்னாமா இதற்கு வந்து நம்முடைய பரிகாரங்கள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேப்பம் பூ தீபம். வேப்பம் பூ இருக்கு பார்த்தீங்களா, அந்த பூவில் வந்து தீபம் ஏற்றுறது எப்படி கேட்டீங்கன்னா, ஒரு தட்டு எடுத்துக்கணும், ஒரு பித்தளை தட்டு. அதுல நீங்க வேப்பம் பூவை நல்லா நிறைய வைத்து அதன் மீது மண் அகல் விளக்கு, அந்த அகல் விளக்குல தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றுவது என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண் தெய்வங்களுடைய அனுக்கிரகத்தை கொண்டு வந்து கொடுக்கிறது. கருணை வடிவமான அந்த பெண் தெய்வங்களுடைய அனுக்கிரகம் கிடைப்பதனால வாழ்க்கையில நாம் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வேகமாக நிறைவேறுகிறது. ஆகவே வேப்பம் பூ தீபம்னு பேர் அதுக்கு. அந்த தீபத்தை வந்து வெள்ளிக்கிழமைகளிலே நம்முடைய இல்லங்களில் ஏற்றி வந்தால் மிக விசேஷம். தினமுமே தீபம் ஏற்றலாம். நாம் என்ன நினைக்கிறோமோ இதுதான் என்னுடைய கோரிக்கை என்று தெளிவாக வேண்டிக் கொண்டு அந்த தீபத்தை ஏற்றி வர வேண்டும். நல்ல முறையில் அந்த தீபம் பலன் தருகிறதுமா.
அற்புதமான விளக்கம் சார். ஆனா என்ன சந்தேகம் அப்படின்னாக்கா, வேப்பம்பூ அப்படிங்கிறது சீசனல் இல்லைங்களா, ஒரு காலகட்டத்துல மட்டும்தான் கிடைக்கும். ஆனா வருடம் முழுவதும் எங்களுடைய பட்டியல் வேண்டுதல்கள் நீண்டுட்டே இருக்கே சார், நாங்க என்ன பண்ணது சார்?
அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்முடைய நாட்டு மருந்து கடைகளிலே எப்பொழுதுமே அந்த வேப்பம்பூ கிடைக்குமா. நாட்டு மருந்து கடைகளில் எப்பவுமே கிடைக்குது. அது கிடைக்காத ஊர்களில் இருக்கக்கூடியவங்க கூட, வெளிநாடுகளில் இருக்கவங்க எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்றவங்க கூட நம்ம நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது. ஆகவே இந்த வேப்பம்பூவை வச்சு அதன் மீது தீபம் ஏற்றி வரலாமா, நல்ல பலன் தரும்.
அற்புதமான விளக்கம், அருமையான விளக்கம் சார். நீங்க சார் தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
வணக்கங்கம்மா, நாங்கள் மதுரை மாவட்டத்துலேருந்து பேசுகிறோங்கம்மா.
அங்கிருந்து யாருமா பேசுறீங்க?
என் பேர் பாண்டியம்மாளுங்கம்மா. என் பையன் திருமணத்துக்காக கேட்கணுங்கம்மா.
சொல்லுங்கம்மா, அவருடைய பேரம்மா?
M Ramkumar.
Date of birth?
ஏழு ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு.
ஏழு ஒன்பது தொண்ணூற்றி இரண்டு. பிறந்த பிறந்த நேரம்மா?
திங்கக்கிழமை காலையில் ஆறு மணி.
ஓகே, ராசி, நட்சத்திரம் மற்றும் லக்னம் சொல்லுங்கம்மா.
தனுசு ராசி, பூராடம் நட்சத்திரம், சிம்ம லக்னம்.
ஓகே, திருமணம் குறித்து குறிப்பா என்னம்மா தெரிஞ்சுக்கணும்?
பையனுக்கு முப்பது வயசுக்கு மேலே ஆச்சுங்க. பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி வருது, அப்படி அலைன்ஸ் ஒரு மாதிரி அப்படி முன்ன பின்ன இருக்குதுங்கம்மா. பையனுக்கு எப்போ திருமணம் நடக்கும் தாம்மா கேட்கணும்.
கூடிய விரைவிலேயே வரம் மாதிரி வரன் வருமம்மா, கவலைப்படாதீங்க சார். அதற்கான வழிமுறைகள் கொடுப்பாரம்மா, கேட்கலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
ஆ உங்க அன்பு மகனுடைய ஜாதகம் வந்துமா, அவர் பிறந்திருக்கிறது சிம்ம லக்கணம்மா. அவருடைய வாழ்க்கையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ஃபினான்ஷியலாக பெரிய வளர்ச்சிகள், காசு பணம் நிறைய வர ஆரம்பிக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கு அப்படின்னு இருக்கு.
ஆமாங்க ஐயா.
ஆனால் திருமணம் குறித்த விஷயங்கள் பார்க்கும்போது திருமணத்திற்கு காரகமாக இருக்கக்கூடிய கிரகம் வந்து ரொம்ப வீக்காக இருக்குமா ஜாதகத்தில். சுக்கிர பகவான் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதனால தான் அவருக்கு கடுமையான ஒரு திருமண தடையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தென்படுகிறது. இந்த தடை எப்போ விலகுகிறதுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் தடை விலகிருமா. அதற்கு இவங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீனாட்சி அம்மன் கோயில சென்று வழிபடணும். அங்க பத்திரகாளி அம்மன் இருக்கு பாருங்க, மீனாட்சி அம்மன் கோயிலிலே சென்று பத்திரகாளி அம்மனை வழிபடணுமா. வெள்ளிக்கிழமைகளிலே அப்படி அவர் வழிபட்டு வருவாரானால் இவர் வாழ்க்கையிலே சுக்கிரன் நீச்சம் பெறுவதற்கு, இந்த ஜாதகத்திலே சுக்கிரன் நீச்சம் அடைவது அடைந்ததற்கு பூர்வ ஜென்மத்திலே இவர் என்ன பாவங்கள் செய்தாரோ அந்த பாவங்கள் நீங்க வழி கிடைக்குமா. நம்மளுடைய ஜாதகத்துல ஒரு கிரகம் உச்சமாகுது, ஒரு கிரகம் நீச்சமாகுது. என்ன காரணம்னா நம்முடைய பூர்வ ஜென்மத்துடைய நாம் செய்த பாப புண்ணியங்களை பொறுத்து தான் எல்லாம் அமையுது. அப்போ நம்முடைய பாவங்கள் விலகணும்னா அதுக்குரிய தெய்வங்களை வழிபடணும். இப்ப சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறதுனால பத்திரகாளி அம்மனை பத்திரகாளியை வழிபடணும், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபடலாம், நல்ல பலன்கள் கிடைக்குமா. வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம் அம்மா, யார் பேசுறீங்க?
நான் சுபாஷினி பேசுகிறேங்க.
சுபாஷினி அம்மா சொல்லுங்க, இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
நான் தங்கச்சிக்காக கேட்க போகிறேங்க.
ஓகேம்மா, தங்கச்சியோட டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
இருபத்தி ஒம்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுங்க.
இருபத்தி ஒன்பது ஒன்று தொண்ணூற்றி எட்டு. ஓகேம்மா, பிறந்த நேரம்?
காலை பத்து ஐம்பத்தஞ்சு.
ஓகே, ராசி, நட்சத்திரம் மற்றும் லக்னம் சொல்லுங்கம்மா.
ராசி மகர ராசி, நட்சத்திரம் அவிட்டம், லக்கணம் மீனம்.
ஓகே சுபாஷினி அம்மா, என்ன கேட்கணும் இன்னைக்கு பாப்பாக்காக?
நான் எப்போ வரன் அமையும்னு கேட்கணுங்க.
கூடிய விரைவிலேயே சூப்பரா அமையுமா, கவலைப்படாதீங்க சார். அதற்கான வழிமுறைகள் கொடுப்பாரம்மா, கேட்கலாம்.
வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
சுபாஷினி, உங்களுடைய சகோதரியுடைய பேர் என்ன?
கிருத்திகாங்க சார்.
கிருத்திகா. சரிங்கம்மா. அவங்களுக்கு மீன லக்னம், மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம்மா. சரிம்மா. இவங்க ஜாதகத்துல அந்த சுக்கிர பகவான் வக்கரமா இருக்காருமா.
ஆ
இவங்களுக்கு வந்து என்ன பண்ணிடணும்னா, திருமண பொருத்தம் பாக்குறீங்க பாத்தீங்களா, அப்ப மிக கவனமாக பொருத்தம் பார்க்கணும்.
ஆமாம்.
பொருத்தம் பார்க்கறது பல பேர் மேலோட்டமாக பத்து பொருத்தங்கள் பார்க்கறது அப்படின்னு பார்த்துடுறாங்கம்மா. திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வருகிறது. ஆகவே திருமண பொருத்தம் பார்ப்பது என்பது மிக தெளிவான முறையில நிதானமாக திருப்தியாக திருமண பொருத்தம் பார்க்கணும். இவங்களுக்கு மிக அவசியமா சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில்கள்லமா அபிஷேக தீர்த்தம் வருது பார்த்தீங்களா, அந்த அபிஷேக தீர்த்தத்தை வாங்கி பருகி வர வேண்டும். வெள்ளிக்கிழமைகள்ல அம்மன் கோயிலிலே நடக்கக்கூடிய அபிஷேகங்கள், அந்த அபிஷேக தீர்த்தம் கோமுகி வழியாக வெளியே வரும். அந்த கோமுகியில் சென்று தண்ணீர் அந்த அபிஷேக தீர்த்தத்தை பிடிக்கணுமா. அப்படியே அபிஷேகம் பண்ணும் போதே தீர்த்தத்தை வந்து சாமி மேல ஊத்துற தீர்த்தத்தை பிடிச்ச பிடிச்சிட்டு வரக்கூடாது. கோமுகி வழியாக வரக்கூடிய தீர்த்தத்தை பிடித்து கொண்டு வர வேண்டும். அந்த தீர்த்தத்தை இவர்கள் அருந்த வேண்டும். அப்படி செய்து வந்தால் திருமண தடை இல்லாம வாழ்க்கை நல்ல முறையில வாழ்க்கை நல்லா இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் திருமண நேரம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருமணம் நடைபெறும். அருமையான வாழ்க்கை அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்மா.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, பெயர் சொல்லுங்க, யாரு பேசுறீங்க?
என் பேர் மாலினிங்க. நான் திண்டுக்கல்லேருந்து பேசுகிறேங்க.
மாலினிமா சொல்லுங்க, இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
எங்கள் வீட்டுக்காருக்காண்டி கேட்கணுங்க மேடம்.
ஓகே, அவருடைய பெயரம்மா?
அவங்க பேர் Thangapandi.
Date of birth?
Date of birth வந்து மார்ச் பத்து தொண்ணூத்தாறு.
Okay ஓகே, பத்து மூன்று தொண்ணூற்றி ஆறு. ஓகேம்மா, பிறந்த நேரம்?
தொண்ணூத்தாறு, ஆமாங்க. பேர் தெரிலங்களே. கடகராசி அவங்களுக்கு.
ஓகே, நட்சத்திரம்மா?
ஆ நான் தெரிலங்க மேடம் அது.
தெரியலீங்களா? சரி, பிரசன்னம் மூலமா பாத்துடலாம், கவலைப்படாதீங்க. சொல்லுங்கம்மா, என்ன கேட்கணும் இன்னைக்கு உங்க அன்பு கணவருக்காக?
அவங்க நாங்கள் இப்போ ஆட்டோ வச்சுருக்கோம். அது ரொம்ப நூறுரூபாய்க்கு ஓட்டினா கூட ஆயிரரூபா செலவு வந்துடுது அவங்களுக்கு.
ஓகே, வரவு எட்டுனா செலவு பத்துனா, புரியுதம்மா, கவலைப்படாதீங்க. சார் அதற்கான தீர்வுகள் கொடுப்பாரம்மா, கேட்கலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க.
நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த டேட்டா பொறுத்து இருக்கு பாத்தீங்களா, அதுல தப்பு இருக்குமா.
ஆமாம், சரிங்க
அதுவும் அது வந்து விசாக நட்சத்திரம் காட்டுது, துலா ராசியை காட்டுது, அது வந்து கடக ராசி அந்த மாதிரி தொடர்புகள் இல்லைம்மா.
சரிங்க சார்.
அதனால இந்த டேட்டா பொறுத்தும் சரியில்லை.
சரிங்க.
சரிங்களா, இதை விட்டுருவோம்.
ஆ சரி.
இப்போ கடினமாக உழைக்க உங்கள் வாழ்க்கை துணை தயாராக இருக்கிறார். ஆனா சரியான வருமானம் வர மாட்டேங்குது.
ஆமாங்க.
மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம்தான் இது. அப்ப நல்ல முறையில வருமானம் வரத்துக்கு என்ன செய்வது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய ஜாதகத்தில் அதுக்கு என்ன அமைப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பைரவர் இருக்கார் பாத்தீங்களா, அவரை சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் பைரவரை வழிபட்டு வர வேண்டும்.
ஆமாங்க.
சிவன் கோயில்களில் பைரவர் இருப்பார்மா, அவரை சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சென்று வழிபட்டு வர சொல்லுங்கள். தொடர்ச்சியாக வழிபட்டு வர வேண்டும். அப்படி வழிபட்டு கொண்டு வருகிற போது மெல்ல மெல்ல இவருக்கு வருமானம் உயர துவங்கும். ஒரு வளமான வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்மா.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் அம்மா, யாரு பேசுறீங்க?
கோவில்பட்டியிலேருந்து சுந்தரி பேசுகிறேன் மேடம்.
சுந்தரிமா சொல்லுங்க, இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
எனக்காக தான் கேட்கணும்.
ஓகே
ஒருத்தவங்க கிட்ட பணம் கொடுத்துருக்கேன், அந்த பணம் எனக்கு எப்போ திருப்பி வரும் அப்படின்னு சொல்லி கேட்கணும்.
ஓகே பாத்துடலாம். சுந்தரிமா சொல்லுங்க, உங்க டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
ஆறு பன்னெண்டு எம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று.
ஆறு பன்னெண்டு எண்பத்தி ஒன்று. ஓகே, பிறந்த நேரம்மா?
ஆமாம். நேரம் தெரியாது மேடம். ரேவதி நட்சத்திரம், மிதுன லக்கணம், மீன ராசி.
ஓகே சார், இப்போ உங்களுக்கான விடைகள் கணித்து சொல்வாரம்மா, கேட்கலாம்.
ஆ ஆ வணக்கம் சார்.
அம்மா வணக்கம்மா. எந்த ஆண்டு பணம் கொடுத்தீங்கம்மா?
சார் சார் பணம் கொடுத்து ரெண்டு வருஷம் ஆச்சு சார். ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு.
கொடுத்தது நீங்களா, உங்க வீட்டில் வேற யாரும் கொடுத்தாங்களா?
இல்லை சார், நான் தான் கொடுத்தேன்.
இந்த பணம் கொடுத்த விஷயம் கொடுத்ததாகவே இருந்துட்டு போட்டுமா? ஒருத்தருக்கு தானமாக கொடுத்ததா மனசில் நினைச்சுக்க வேண்டியதாம்மா. சூழ்நிலைகள் அப்படித்தான் இருக்கு. உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டு முயற்சி செய்து பாருங்கள். கொடுத்த பணம் கொடுத்ததாக இருக்கும், அவ்வளவுதாம்மா.
ம்
அழைப்பிற்கு நன்றி சார்.
சரி.
இவ்வளோ பேர் வந்து திருமணம் வந்து செட் ஆகவே மாட்டேங்குது அப்படின்னு கவலையோடு நம்ம கிட்ட கேட்கறாங்க சார். ஆனா சில குடும்பங்கள் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி தேடி வரன் அமையுது, எல்லாமே செட் ஆகி திருமண மண்டபம் வரைக்கும் வரும்போது நாடகத்துல தொடர்கிறதுன்னு போடுற மாதிரி டக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து திருமணம் அப்படியே கேன்சல் ஆயிடுது சார். இதற்கு என்ன பண்ணலாம்
நீங்க சொல்ற அமைப்பு காரணமா புனர்பூ தோஷம், அதாவது சந்திரன் சனி சேர்க்கை, சந்திரன் சனி ஒன்றை ஒன்று பார்த்து கொள்வது, இது வந்து இந்த புனர்பூ தோஷம் வந்து திருமண தடையை நிறைய உண்டு பண்ணுதுமா. இப்போ ஒரு இந்த மாதிரி ஜாதகங்கள் எடுத்துக்கிட்டு போய் நீங்கள் ஜோதிடத்தை காட்டும் போதே அவங்க முதலையே சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி திருமணம் தடைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, ரொம்ப கவனமாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா ஜாதகங்களில் அது இருக்கு. இப்போ நம்மள்கிட்ட வரக்கூடிய கஸ்டமர்ஸ் நம்ம சொல்கிறோம் இது வெளிப்படையா, இந்த தோஷம் இருக்கு, இது பிரச்சனைக்குரியது, கவனமாக இருங்கன்னு சொல்கிறோம். இன்னும் சில ஜாதகங்கள் என்ன ஆகுதுன்னா சுக்கிரன் தோஷம் இருக்கு. அந்த சுக்கிர கிரகம் பாதிக்கப்படுகிற போது திருமணம் சீக்கிரமே நடக்காம அதுல வரக்கூடிய பிரச்சனை, திருமணத்தினால் ஏற்படக்கூடிய அவமானங்களை காட்டக்கூடிய பல விஷயம், சுக்கிரன் ராகு சேர்க்கை, அதுல ஏற்படக்கூடிய பல அவமானங்களை வாழ்க்கையில பார்க்கிறோம். இந்த மாதிரியான பிரச்சனைகளே வாழ்க்கையில இருக்கக்கூடாது. நல்ல முறையில திருமணம் நடக்கணும். இல்லை ஒரு முறை திருமணம் ஃபிக்ஸ் ஆகி நின்று போயிருச்சு, அடுத்த முறை திருமணம் பண்றதுக்குள்ள பேரண்ட்ஸுடைய மனசு எவ்வளவு பயப்படுது, திரும்ப ஒரு முறை நின்று போச்சுன்னா என்ன பண்ணுது, நமக்கு அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நொய் அரிசி இருக்கு பாருங்க, அந்த நொய் அரிசியில சர்க்கரை கலந்து எறும்புகளுக்கு உணவா படைக்கணுமா. இந்த திருமணம் தடைப்பட்டவர்கள் நொய் அரிசியில சர்க்கரை கலந்து எறும்புகளுக்கு உணவாக படைக்கணும். இப்படி செய்து கொண்டு வருகிற போது இந்த தடைகள் விலகுதுமா. இதை பலமுறை பரிகாரமாக சொல்லி செய்து பல பேர் வெற்றி கண்டிருக்கிறார்கள். அதனால சொல்றேன், நொய்யரிசியில சர்க்கரை கலந்து எறும்புகளுக்கு இதை உணவாக படைக்கணும். இதை கொஞ்சம் தொடர்ச்சியாக செய்து வரலாம். இந்த தடைகள், கடுமையான தடைகள் விலகுகிறதுமா.
சார்? அவ்வளோ பெரிய தடைக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் சொன்னீங்க பாத்தீங்களா சார். இதுதான் சார் உங்களுடைய தனித்துவம், உங்க ஸ்டைல். நீங்க சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே எளிமை, ஆனா ரொம்ப வலிமை சார். தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, பெயர் சொல்லுங்க, யார் பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம் சார், யார் பேசுறீங்க?
என் பேர் பாலகுமார் மேடம்.
சொல்லுங்க சார், இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
என் டாட்டருக்காக கேட்கணும்.
அவங்க பெயர் சார்?
அவங்க பேர் Kiruthika.
Kiruthika. Okay, date of birth சொல்லுங்க.
Twelve seven ninety eight, time three thirty
பனிரெண்டு ஏழு தொண்ணூற்றி எட்டு. ஓகே, பிறந்த நேரம்?
three thirty nine P M மதியம்.
த்ரீ தேர்ட்டி நைன் பிஎம்மா சார்?
ஆமாம், மூணு மணி முப்பத்தொம்போது நிமிடம்.
நிமிடம். ஓகே, ராசி, நட்சத்திரம் மற்றும் லக்னம் சொல்லுங்க.
அவிட்ட நட்சத்திரம், லக்னம் வந்து விருச்சிக லக்னம்.
ஓகே, ராசி?
ராசி வந்து அது மகரம் வருதுங்களா கும்பம் வருதான்னு ஒரு கன்ஃபியூஸாக இருக்குது.
ஓகே,
அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தில் மகரம் வருது.
நோ ப்ராப்ளம். இப்போ சார் பார்த்து நமக்கு சொல்லிடுவாரு. சொல்லுங்க சார், என்ன கேட்குறேன் இன்னைக்கு உங்க அன்பு மகள் கிருத்திகாக்காக?
அவ மேற்கொண்டு படிக்கலாமா? இப்போ படித்து முடிச்சுட்டு ஒரு ஒர்க் பண்ணுறா அவ, பிபிடி படிச்சுட்டு அது மேற்கொண்டு படிக்கலாமா?
ஓகே,
அதில் மேரேஜ் போகலாமா இல்லை ஒர்க் பண்ணலாமா?
அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா சார்?
என்ன மாதிரி பண்ணலாம் சார்?
இப்ப கணித்து சொல்வார் ஐயா, கேட்கலாம்.
ஓகே,
நண்பரே வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். உங்களுடைய அருமை மகள் ஜாதகத்தில் அவங்க விருச்சிக லக்னம் கும்பராசியில பிறந்திருக்கிறாங்க. நீங்க வந்து மகர ராசியா கும்பராசியான்னு ஒரு சிறு குழப்பம் இருக்குன்னு குறிப்பிட்டீங்க. அவங்க வந்து கும்பராசியில தான் பிறந்திருக்கிறாங்க, அவிட்டம் நட்சத்திரம்.
ஆமாம் sir.
இவங்களுடைய ஜாதகத்துல குரு பகவானுடைய அருள் பேரருளா இருக்கு.
Okay sir, thank you.
கடவுள் நல்ல ஒரு அனுக்கிரகம் பண்ணக்கூடிய அமைப்புல இந்த ஜாதகத்துல இருக்கு. இவர்கள் உயர்ந்த பதவியை தன்னுடைய வாழ்க்கையிலே அடைவார் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த பெண்ணை வந்து நல்ல படிக்க வைக்கிறது, நல்ல வேலைக்கு அனுப்புவது மிக முக்கியம். அதாவது ஒரு திருமண வயசு வந்துருச்சுன்னு அவசர அவசரமா பெண்களை கட்டி கொடுத்த காலம்லாம் அந்த காலம். இப்போ நீங்க என்ன செய்யணும், பெண் குழந்தைகளை நிறைய படிக்க வைக்கணும். அவர்கள் தன்னுடைய சொந்த காலில் நிற்கணும். சுய காலிலே நின்று அவர்கள் நல்ல வேலைக்கு போய் ஒரு பொருளாதார சுதந்திரம் பெண்களுக்கு இருக்கிற போது இனி அடிமை இல்லை என்ற ஒரு நிலை உருவாகும். அதற்கு வாய்ப்பு கொடுக்கணும் பெற்றவர்கள். அந்த அடிப்படையில் உங்களுடைய அன்பு மகளை நல்லா படிக்க வைங்க. இவருடைய திருமண காலம் என்று சொல்லக்கூடியதற்கு இன்னும் இரண்டரை ஆண்டுகள் இருக்கு. ஜாதகப்படி திருமணத்திற்கு இன்னும் இரண்டரை ஆண்டுகள் நேரம் இருக்கு. ஸோ நல்லா படிக்க வைங்க, வேலைக்கு அனுப்புங்க. ஒரு வளமான வாழ்க்கை உங்கள் அன்பு மகளுக்கு காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
நாங்கள் எடப்பாடியிலேருந்து பேசுகிறோங்க. வணக்கங்க.
அங்கிருந்து யாருமா பேசுறீங்க?
ஜோதிங்கிறவங்க பேசுகிறோங்க. அக்கா பையனுக்கு கல்யாணத்துக்கு கேட்கணுங்க.
ஜோதிமா, சொல்லுங்க. சொல்லுங்கம்மா, இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க ஜோதிமா?
அக்கா பையனுக்கு.
ஓகே, அவருடைய பெயருமா?
சபரீசன்.
Date of birth?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு
தேதி மற்றும் மாதம்மா?
நவம்பர் பதினெட்டு.
ஓகே, நவம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
ஆ ஆமாங்க.
ஓகே, பிறந்த நேரம்?
மீன நேரம் பன்னெண்டு நாற்பது நாற்பத்தஞ்சு, அது சரியா தெரியல. மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம்.
ஓகேம்மா, ஏஎம்மா பிஎம்மா நேரம்?
ம் மதியம் மதியம்.
மதியம். ஓகேம்மா, என்ன கேட்கணும் இன்னைக்கு உங்களுடைய அன்பு சபரிக்காக?
ம் கல்ய ம் கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்குதுங்க, அதுக்காக.
ஓகே, கூடிய விரைவிலேயே சிறப்பான வரன் கிடைக்குமா, கவலைப்படாதீங்க. சார் பதனை கணித்து சொல்வாரம்மா, கேட்கலாம்.
வணக்கம்மா.
உங்ககிட்ட பேசுனது ரொம்ப ஆ வணக்கங்க.
வணக்கம். உங்க சகோதரி மகன் என்ன செய்கிறாருமா?
அவன் இதில் தினமலரில் ரிப்போர்ட்டராக இருக்கிறாங்க.
ரொம்ப மகிழ்ச்சிமா. அதாவது இவருடைய ஜாதகத்தில் நீங்க குறிப்பிட்ட தரவுகள் இருக்கு பார்த்தீங்களா, டேட் ஆஃப் பர்த்து, நட்சத்திரம் எல்லாமே டோட்டலாக டிஃபர் ஆகுதுமா.
ஆமாங்க.
இவர் நீங்க கொடுக்கக்கூடிய இந்த ஜாதகம் காட்டக்கூடிய நட்சத்திரம் வந்து அனுஷம் நட்சத்திரத்தை கொடுக்குது, அமைப்புகளே வித்தியாசப்படுது.
அப்படிங்களா?
அதனால இந்த டேட் ஆஃப் பர்த் சரியில்லைம்மா. ஆனால் இவருடைய ஜாதகப்படி இப்போ நம்ம பிரசன்னம் வாயிலாக பார்க்கிறோம், இவருக்கு களத்திர தோஷம் மிக அதிகமாக இருக்குமா.
ஆ சரி. ஆ சொல்லுங்கள்.
நம்மளுடைய நிகழ்ச்சியில் நான் சொல்லிக்கிட்டே வரேன், சுக்கிரன் ராகு சேர்க்கை உடையவர்களுக்கு திருமணத்திற்கு முன்பும் பிரச்சனை, திருமணத்திற்கு பின்பும் பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது.
ஆ சரி.
அதிக எதிர்பார்ப்பிற்குரிய மனைவி வந்து அமைகிறார், வாழ்க்கை இவங்களால் சமாளிக்க முடியல, ஏதாவது பரஸ்பரம் பிரச்சனைகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த ஜாதகத்திலே கொஞ்சம் இது சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகம் தென்படுவதனால் இந்த நிகழ்ச்சியில நம்ம வந்து விவரமாக இதை பேச முடியாது. நேரடியாக ஒரு ஜோதிடரை அணுகி ஆலோசனை பெறலாம். இல்லாவிட்டால் எங்கள் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். அவர் வாழ்க்கை வளமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்மா.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
வணக்கம்மா, மதுரை மாவட்டம் மதுரையிலிருந்து மதுரையிலிருந்து வெங்கடேசன் பேசுகிறேம்மா.
மதுரையில இருந்து யார் சார் பேசுறீங்க? வெங்கடேசன் சார் சொல்லுங்க, இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
எனக்காண்டி தான் மேடம்.
ஓகே, உங்க டேட் ஆஃப் பர்த்?
பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டு.
பதினாறு பதினொன்னு எழுபத்தி எட்டு. ஓகே, பிறந்த நேரம்?
ஆமாம், காலை ஆறு மணி மேடம்.
ஓகே, ராசி, நட்சத்திரம் மற்றும் லக்னம் சொல்லுங்க சார்.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் மேடம்.
லக்னம்?
துலா லக்னம் நினைக்கிறேன் மேடம். லக்னத்தை பற்றி கரெக்டாக தெரியல.
ஓகே, பாத்துடலாம். நம்ம வெங்கடேசன் சார் என்ன கேட்கணும் இன்னைக்கு உங்களுக்காக?
ஆட்டோ டிரைவராக தொழில் பண்ணுறேன் மேடம்.
சரிங்க சார், என்ன கேட்கணும் சார் உங்களுக்காக?
ஆட்டோ ஆட்டோ தொழில் பண்ணுறேன் மேடம்.
ஓகே, எதிர்காலம் குறித்து தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா?
நான் குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் பண்ணியிருக்கு, பணம் எதுவும் வராமல் ஃபுல்லாக நிற்கிது மேடம்.
ஓகே, கவலையப்படாதீங்க சார், இதற்கான தீர்வுகள் சார் கொடுப்பாரு, கேட்கலாம்.
ஐயா வணக்கம்.
நான் வணக்கங்க.
உங்க ஜாதகத்துப்படி கேட்டீங்கன்னா இந்த கொடுக்கல் வாங்கல எப்பவுமே ஒரு தகராறு இருந்துகிட்டே இருக்கு, சரிங்களா? பணம் வாங்குகிற போது மகிழ்ச்சியாக வாங்குகிற மக்கள் வந்து கொடுக்கிற போது கொஞ்சம் உங்களை வசனப்படுத்தி கொடுக்குறாங்க.
சரிங்க சார்.
அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கு.
ஆமாங்க,
இது நிறையவே தென்படுகிறது. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, மொட்டை கோபுரத்தில் முனீஸ்வரன் இருக்கார் பாருங்க, மொட்டை கோபுரம் சென்று வழிபடுங்கள், முனீஸ்வரனை கும்பிடுங்க.
ஆமாம் சார்.
அவர்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு நீதிபதி. அவரை சென்று வழிபடுங்கள். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சுபமாக அமையும். வாழ்த்துக்கள்.
சார், ஆரோக்கியமான வாழ்வே நிறைவான செல்வம் சார். நாங்க எல்லாருமே நோய் நொடிகள் இல்லாம ஆரோக்கியமா ஹெல்த்தியான லைஃப் வாழ பாதுகாப்பு வளையம் மாதிரி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
அருமையான வார்த்தைம்மா, பாதுகாப்பு வளையம் தேவைப்படுகிறது. அதாவது இது ஒரு புறம் வந்து நோய் நொடிகள் வராத வழியும் அழகாக கேட்குறீங்க. இன்னொரு புறம் கடுமையான நோய்களினால் பாதிக்கப்படக்கூடியவர்கள், அவங்களுக்கு வந்து மருத்துவ சிகிச்சை தொடர்ச்சியாக எடுத்தும் எங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குன்னு கேட்கக்கூடியவங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக ஒரு குறிப்பிட்ட வகை நபர்கள் வந்து வியாதி வந்துருமோன்னு நினைச்சு நினைச்சே பயப்படுறவங்க, எது வந்தாலும் எனக்கு அந்த பெரிய வியாதி தான், அதுதான் இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிடுவாங்க. ஒரு சின்ன சளி காய்ச்சல் வந்தா கூட அது பெரிய லெவலாக நினைச்சுக்கிடுறாங்க. அப்போ இந்த மாதிரியான மக்களுக்கு நோய் நொடிகள் அண்டாதவாறு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் அதற்கு அருமையான ஒரு வேளை இருக்குமா, பிரதோஷ வேளை. அந்த மாலை நேரத்தில் பிரதோஷ வேளையில நரசிம்மரை வழிபடணுமா. ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் நரசிம்மருக்கு தீபம் ஏற்றி வர வேண்டும். ஒரு நாற்பத்தி எட்டு நாள் அப்படி தொடர்ச்சியாக நரசிம்மருக்கு தீபம் ஏற்றி வந்தால் நமக்கு ஒரு நோய் நொடிகள் அண்டாதவாறு ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாகிறது. தெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக நம்மளை காப்பாற்றுகிறது.
அற்புதமான விளக்கம் சார். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் தீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யுர் நமாமிகம். வரம் போன்ற விளக்கம் கொடுத்தீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
மேடம், நான் கோமதி பேசுகிறேன் டெல்லியிலேருந்து.
கோமதிமா சொல்லுங்க, இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
நான் என் பையனுக்காக கேட்க போகிறேன் மேடம்.
அவருடைய பேரம்மா?
பேர் வந்து A P Dhyaneswaran.
Okay, date of birth
Date of birth sixteen two February two thousand two.
sixteen two two thousand two சரிங்களா?
Two.
Okay
மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம்.
ஓகேம்மா. பிறந்த நேரம்?
லக்னம் தெரியல எனக்கு. காலையில் எட்டு இருபத்தி ஆறு.
ஓகே, மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், லக்னம் தெரியல, பரவாயில்லம்மா, நம்ம பார்த்துடலாம். கோமதிமா என்ன கேட்கிறோம் இன்னைக்கு உங்க அன்பு மகனுக்காக?
இப்போ வந்து அவன் வந்து காலேஜ் வந்து தேர்ட் இயர் படிக்கிறான். பட் எனக்கு வந்து ஒரு டவுட், அவன் ஹையர் ஸ்டடி பண்ணுவானா இல்லை வேலைக்கு போவானா சொல்லி கேட்கணுமா?
ஓகே ஓகே சார், இப்போ உங்களுடைய குழப்பங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுப்பாரம்மா, கேட்கலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்க அன்பு மகனுடைய ஜாதகம் வந்து அவர் மீன லக்னத்துல பிறந்திருக்கிறாரு. மீன லக்னம், அவருடைய ராசி வந்து மீன ராசி, ரெண்டுமே லக்னம் ராசி ரெண்டுமே மீனத்திலேயே அமைஞ்சிருக்கு.
ஓகே
அவருக்கு வந்து கேது திசை நடந்துகிட்டு இருக்குமா.
ஓகே
இதுதாம்மா குழப்பங்களுக்கு காரணம். அடுத்த கட்டம் படிக்க வைக்கிறதா, வேலைக்கு அனுப்புறதா, என்ன செய்யறதுங்கிற குழப்பங்களுக்கு காரணம்.
ம்
இவருக்கு வந்து நீங்க இப்ப நல்லா படிக்க வைங்கம்மா, ஒரு இரண்டு ஆண்டுகள் கழிச்சு நல்ல வேலை வாய்ப்பு அமையும் அப்படின்னு இருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகிற போது நல்ல வேலை வாய்ப்பு அமையும். இவரை இப்போ படிக்க வைங்க, ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறதா இப்போ அவருக்கு நல்லது. ஒரு வளமான வாழ்க்கை அமையும்மா. வாழ்த்துக்கள்மா.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம்மா. நாங்கள் ராமாபுரத்துலேருந்து பேசுகிறோம்.
வணக்கம்மா, யார் பேசுறீங்க?
பேர் சரவணகுமாரி, ராமாபுரத்துலேருந்து பேசுகிறோம்மா.
சொல்லுங்கம்மா, இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
என் மகனுக்காக கேட்கணும். திருமணம் தாமதமாயிட்டுருக்கு.
ஓகே, அவருடைய பேரம்மா?
அவரோட பேர் Kamesh Babu.
Date of birth?
பத்து மூணு தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று.
பத்து மூணு எண்பத்தி ஒன்றாமா?
தனுசு ராசி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று.
தொண்ணூத்தி ஒன்னு. ஓகேம்மா. பிறந்த நேரம்?
ஆ பிறந்த நேரம் வந்து ஒன்று முப்பத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை.
ஓகே, ஏஎம்மா பிஎம் ஆமா?
தனுசு ராசி, என்னங்கம்மா?
அம்மா நேரம் வந்து மதியமா இல்ல நள்ளிரவாமா?
மதியம் மதியம்மா.
மதியம். ஓகே, ராசி மற்றும் நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
தனுசு ராசி, பூரா நட்சத்திரம், மிதுன லக்கணம்.
ஓகே, என்னம்மா கேட்கணும் இன்னைக்கு பாபு தம்பிக்காக?
ராமேஷ் பாபாவுக்கு திருமணம் தாமதமாயிட்டு இருக்கு.
ஓகே அம்மா, கூடிய விரைவிலேயே சூப்பரா அமையும்மா, கவலையப்படாதீங்க சார். அதற்கான வழிமுறைகள் கொடுப்பாரம்மா, கேட்கலாம்.
நன்றிம்மா. ஆ சரிங்கம்மா.
வணக்கம்மா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க?
ராமநாதபுரத்துலேருந்து பேசுகிறேங்க ஐயா.
ராமநாதபுரத்துலேருந்து பேசுறீங்க. ரொம்ப மகிழ்ச்சிம்மா. ஏதாவது இவருடைய ஜாதகப்படி இந்த ஆண்டு திருமணம் கூடி வரும்னு இருக்குமா.
சரிங்க
என்ன தடைகள் வாழ்க்கையில் இருந்தாலும் தடைகள் விலகும்.
சரிங்க.
இந்த ஆண்டு நல்ல முறையில் திருமணம் கூடி வருமா.
ஆமாம்.
உங்களுடைய வீட்டிற்கு வடக்கு திசையிலிருந்து மணமகள் அமைவார். ஒரு மகாலட்சுமியுடைய பெயருடையவராக இருப்பார். ஒரு வளமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை அவர் காத்திருக்குமா. வாழ்த்துக்கள்மா.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
வணக்கம் மேம், நான் வனிதா பேசுகிறேன் மேம், பாண்டிச்சேரியிலேருந்து.
வனிதாமா சொல்லுங்க, இன்னைக்கு யாருக்காக கேட்க போறீங்க?
எனக்கு அதான் மேம், எங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு எப்படி எப்போ அமையும்னு கேட்கறதுக்காக மேம்.
கூடிய விரைவிலேயே உங்க கனவு இல்லம் உங்க கைகளில் தவழும் அம்மா. வனிதாமா உங்க டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு மேம்.
இருபத்தி நாலு பன்னெண்டு எழுபத்தி ஐந்து. ஓகே, பிறந்த நேரம்மா?
ஏழு நாற்பத்தஞ்சு பிஎம் மேம்.
ஓகே, ராசி நட்சத்திரம் மற்றும் லக்னம் சொல்லுங்க.
பூரம் நட்சத்திரம், சிம்ம ராசி, கடக லக்கணம் மேம்.
ஓகே வனிதாமா, உங்க கேள்விகளுக்கான விடைகள் இப்ப சார் கொடுப்பாரு, கேட்கலாம்.
சரிங்க மேம்.
வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
அதாவது வீடு கட்டுறதுல நிறைய தடைகளை காட்டுதுமா இந்த ஜாதகத்துல. நிறைய தடைகள் இருக்கிறது. அப்ப என்ன செய்யணும்னா முருகப்பெருமானுக்கு அரளிப்பூவினால அர்ச்சனை பண்ணிட்டு வரணுமா.
சரி
செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனுக்கு அரளிப்பூவினால அர்ச்சனை பண்ணுங்க.
சரிங்க சார்.
ஒரு கட்டிய பழைய வீட்டை நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வாங்கலாமா.
சரிங்க சார்.
வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி சார். நாங்க எல்லாருமே ஆனந்தமான அதே சமயம் ஆரோக்கியமான வாழ்க்கையும் வாழ்வதற்கு தேவையான அத்தனை விளக்கங்களையும் பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாக ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில டி நகரிலும் நங்கநல்லூரிலும் எங்கள் அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. முறைப்படியான முன்னனுமதி பற்றி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
புது யுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.